அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்ய வேண்டிய அற்புத பரிகாரம் இது எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டால், கணவருடைய ஆயுள் நீடித்து இருப்பதற்கும் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பதற்கும் இது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்ய வேண்டிய பரிகாரம். ரொம்ப எளிமையானது, ஆனால் மிகவும் சக்தி மிக்கது. உங்களுக்கு எப்போ வாய்ப்பு இருக்கோ அப்பொழுது இதை துவங்கி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், காலையில் எழுந்து குளிச்சுட்டு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு சப்பாத்தியை ஒன்று தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு நெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி சொஸ்திக்க அந்த சப்பாத்தியில் நீங்கள் போடுங்க. கோதுமை மாவால் செய்யப்பட்ட சப்பாத்தியாக இருக்கணும். இப்போ நீங்கள் மல்டி கிரெயின் ஆட்டா அந்த மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதற்கு வெறும் கோதுமை மாவில் செய்யப்பட்ட சப்பாத்தி தான் தேவை. அதை நீங்கள் அதாவது சுட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி ஊற்றாமல், நெய் ஊற்றி ஊற்றாமல், அது நம்முடைய விருப்பம். சுட்டு எடுத்த பிறகு நெய்யால் சொஸ்திக்கை வரைய வேண்டும். சொஸ்திக்கில் இரண்டு வகை உண்டு. வீடியோவில் வருகின்ற சொஸ்திக்கை பார்த்து அது மாதிரி தான் நீங்கள் வரையணும். இப்போ நீங்கள் நெய் எடுத்து கையாலேயே சொஸ்திக்கை அந்த சப்பாத்தியில் போட்டுக்கணும். நீங்கள் காலையில் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஆனால் இந்த பரிகாரம் செய்யும்போது தலைக்கு குளிக்க வேண்டும். வியாழக்கிழமை செய்ய வேண்டும். சொஸ்திக் வரைஞ்சிட்டு அதற்கு பிறகு நீங்கள் பால் பழம் எடுத்துக்கலாம். எந்த ஒரு பொழுது இருந்தாலும் அல்லது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் பால் பழத்திற்கு எப்பொழுதும் தோஷம் கிடையாது, எடுத்துக்கலாம். இதை என்ன செய்யணும் அப்படின்னா, கொண்டு போய் அதாவது இந்த சொஸ்திக் வரைஞ்ச சப்பாத்தி அந்த சொஸ்திக்கு மத்தியில் கொஞ்சம் வெல்லம் வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கோமாதாவிற்கு நீங்கள் சாப்பிட கொடுக்க வேண்டும். அப்படி சாப்பிட கொடுக்கும்போது ஸ்ரீ குருதேவாய நமஹா அப்படின்னு சொல்லிட்டே கோமாதாவிற்கு நீங்கள் கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், காலையில் எழுந்து என்னால் கோமாதா கிட்ட போக முடியாது, மாடுகள் நாங்கள் இருக்கின்ற இடத்துல இல்லை, கொஞ்சம் தூரமாக இருக்குது, எங்களால் போக முடியாது. ஏன் அப்படின்னா என்னுடைய கணவர் வேலைக்கு போகிறார், என்னுடைய குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் தயார் பண்ணணும், அதனால் நான் காலையில் போக முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த சப்பாத்தியை சுட்டு ஒரு தட்டில் போட்டு எடுத்து வச்சுடுங்க. அதாவது தீட்டு கீட்டு, அதாவது எச்சிலெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவும் படாத எடுத்து வச்சுடுங்க. அந்த சொஸ்திக்கை போட்டுட்டு வெல்லத்தை அதுக்கு மேலே வச்சுட்டு ஒரு தட்டில் வச்சு பத்திரமா சுத்த பத்தமாக ஒரு இடத்துல எடுத்து வச்சுடுங்க.
அதற்கு பிறகு நீங்கள் வந்து பால் குடிக்கலாம், பழம் வந்து சாப்பிடலாம். உங்களுடைய கணவருக்கு எல்லாம் செய்து அவர் வந்து ஆஃபீஸ் போன பிறகு உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் எல்லாம் செய்து அவங்க ஸ்கூலுக்கு நீங்கள் வந்து அனுப்பிய பிறகு இதை கொண்டு போயிட்டு கோமாதாவிற்கு நீங்கள் சாப்பிட கொடுக்கணும். ஓம் ஸ்ரீ குருதேவாய நமஹா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோமாதா பரிகாரங்கள் நிறைய நம்முடைய சேனலில் சொல்லியிருக்கிறேன். எத்தனை பேர் வந்து செஞ்சுருக்கிறீங்க, உங்களுக்கு பலன் கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். கோமாதா பரிகாரங்கள் மேக்சிமம் நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா முக்கோடி தேவர்களும் அந்த கோமாதாவில் வந்து இருக்கிறாங்க, அவ்வளவு சக்தி படைத்தது. இப்போ நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை கேட்டீங்க இல்லையா, இதுவரை எங்கேயாச்சும் இந்த மாதிரி கேட்டிருக்கீங்களா? ஏன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம். இந்த மாதிரியான பரிகாரத்தை உங்களுடைய வாழ்நாளில் இதுவரை
கேட்டிருக்கவே மாட்டீங்க. அவ்வளவு ஒரு அருமையான அற்புதமான பரிகாரம். ஏன்னா கணவர் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷம் இருக்கணும். அப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் நாம் செய்து கொண்டால் கண்டிப்பாக வீடு சந்தோஷமாக இருக்கும். எத்தனை வாரங்கள் செய்யணும் அப்படின்னா நம்மால் எத்தனை வாரங்கள் செய்ய முடியுமோ அத்தனை வாரங்கள் செய்வது ரொம்பவே சிறப்பு. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.